Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி பருப்புக்கீரை கடையல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கத்து சிறுகீரை எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதை க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு நாலு டைம் அலசிக்கலாம். கீரையில் நிறைய மண் இருந்தது, அதுக்காக நாலு டைம் நான் அலசி எடுத்துக்கிட்டேன். கீரை சத்தான பொருள், எல்லோரும் சமைச்சி சாப்பிடுங்க. அலசி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுக்கலாம். இதில் ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம், காயட்டும். பாசிப்பருப்பு ஒரு சின்ன டம்ளர் ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். கீரையும் பருப்பும் ஒட்டுக்கா வேக வச்சோம்னா வேகாது, அதனால் ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சுட்டு அப்புறம் கீரையை சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு, பார்த்தாவே தெரியுது. இப்போ நம்ம அலசி வச்சுருக்க கீரையை இதில் வந்து சேர்த்துக்கலாம். பருப்புலேயும் நிறைய சத்து இருக்குது, கீரையிலையும் நிறைய சத்து இருக்குது. இது ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. கிட்ஸ்க்கெலாம் செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கீரையும் சீக்கிரமாக வெந்துடும், அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கீரை எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா நசுங்குச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். எடுத்து தண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அந்த தண்ணி கடைசியாக கடைஞ்சதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கி கொட்டிக்கலாம். அதுக்கு நாலு வரமிளகாய், நாலு தக்காளி, அஞ்சு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். இதில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சீரகம் போட்டு பொரிய விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நாலு வத்தல் சேர்த்துக்கலாம். ஐந்து பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வர வரையிலும் நல்லா வதக்கிக்கலாம். ஆல்ரெடி நம்ம கீரையிலேயே உப்பு போட்டுட்டோம், அதனால் இப்போ உப்பு சேர்க்க தேவையில்லை. கடைசியாக வேணும்னா டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நாலு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி எண்ணெயிலே நல்லா வெந்து சுருண்டு வரட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி எல்லாம் சுருண்டு வெந்து வந்துருச்சு. இதை எடுத்து நம்ம இருத்து வச்சுருக்க கீரை பருப்பிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடைஞ்சி எடுத்துட்டோம்னா நமக்கு பருப்பு கீரை ரெடி ஆயிரும். நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியை இதில் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு பருப்பு கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. கீரை பருப்பு சீக்கிரமாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கலர் மாறாமல் பருப்பு கடையல் செய்யலாம். வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. கீரையிலையும் சத்து இருக்குது, பருப்புலேயும் சத்து இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.